கேப்டன் ஓகே, மாடு கயிறு வாங்கலாம். அப்ப இப்படி ஓரமா வந்துருக்கப்ப, ஓரமா ஓரமா வந்துருக்கப்ப மாடு கயிறு வாங்கிட்டாங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சித்தாக்குறிச்சி மண்ணின் மைந்தர் வி ராஜா அவரது ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை சீமைக்கு சொந்தக்காரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற
புலிக்குட்டி அம்மன் துணையோடு எஸ்பிஐ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களுக்கு முக்கியமான வேண்டுகோள், தம்பி வெள்ளக்கோட்டுக்கு வெளியில மாடு வருது கவனம், வெள்ளக்கோட்டுக்கு வெளியில மாடு வருது கவனம் கவனம் கவனம். சிவா சீக்கிரங்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தானும் விரதமிருந்து திண்ணையில் படுத்துறங்கி வந்த வீரர்களா,
இல்லை வண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நீளம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள் வாக்கு திகைத்திடா காலையா காலை அருகலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வே ராஜா சித்தக்குறிச்சி ஐயனார் கோயில் காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புலிக்குட்டி அம்மன் துணையோடு எஸ்பிஐ நண்பர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சித்தாக்குறிச்சி பெரியார் நகர் பாலு அவரது ஐயனார் கோவில் கால் அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கல்லல் வி என் கே நண்பர்கள் சார்பாக புளியங்குடிப்பட்டி ஸ்ரீ களத்தி ஐயனார் துணையோடு அரசு மட்டி நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
ஆக்கமும் வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சித்தாக்குறிச்சி மண்ணின் மைந்தர் வி ராஜா அவரது ஐயனார் கோவில் வெள்ளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள். கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற புலிக்குட்டி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க செய்த doctor A P J Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம் சித்தா குறிச்சி வி ராஜா அவரது ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீர்வோம். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சித்தா குறிச்சி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை புலிக்குட்டி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமையிலும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். அதுதான் வடம் அஞ்சு விரட்டாம், மஞ்சு விரட்டாம், நெஞ்சுக்குள் மன மணக்குது.
மஞ்ச
சூரமடை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரன் தீராது என்பதற்கு இணங்க சூரமடை மண்ணுதா எங்க ஊரு. அந்த புனித குழந்தை தெரசாமால் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. மாடு எந்திரிக்கட்டு, மாடு எந்திரிக்கட்டா, மாடு எந்திரிக்கட்டா.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
சித்தாக்குறிச்சி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வி ராஜா அவரது ஐயனார் கோவில் வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற புலிக்குட்டி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடு வடகரே, வீசும் காற்று உன் மேனி அசையா, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை உருக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி திமிலுக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அண்ணே மாடு வந்திருக்கணும்னே.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சித்தாக்குறிச்சி மண்ணின் மைந்தர் பாலு அவரது ஐயனார் கோவில் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக கள்ளர் வி எம் கே நண்பர்கள் சார்பாக புளியங்குடிப்பட்டி ஸ்ரீ கலெக்டர் ஐயனார் துணையோடு அரசு மட்டி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மாடு எதிர்கட்ட திமிர் கட்டக்கூடாது. மாடு எதிர்கட்ட எதிர்கட்ட
சீட்டி எறியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வானத்து
ஹரிஸ் ஹரிஸ் சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. எஸ்பிஏ நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கவனம் கவனம் கவனம். சிறப்போடு ஆடிய சித்தாக்குறிச்சி மண்ணில் மைந்தர் வி ராஜா அவரது ஐயனார் கோவில்.